அக்னி பகவானுக்கு சாபம் நீங்கிய திருத்தலம் மற்றும் இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய ஒரு அழகிய திருக்கோவில். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான அன்னியூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருத்தலத்தின் மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக்னிபுரீஸ்வரர். தாயார் யாருன்னா கௌரி பார்வதி. தலவிருட்சம் வந்து வன்னி மரம், தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம். இந்த திருக்கோவில் அமைந்துள்ள ஊருக்கு புராண பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவன்னியூர், திரு அன்னியூர். இந்த திருத்தலமானது திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். மொத்தம் வந்து இரநூத்தி எழுவத்தி நாலு தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இத்திருத்தலமானது நூற்றி இருபத்தி ஐந்தாவது தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்குகிறது. சரி, இந்த கோவிலோட தலத்தின் வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. சிவபெருமானை புறக்கணித்து விட்டு மற்ற அனைவரையும் அழைத்து சிவபெருமானின் மாமனாரான தட்சன் யாகம் ஒன்றை நடத்தினான். யாகத்தில் கலந்து கொண்டவர்களில் அக்னி தேவனும் ஒருவன். சிவனை அவமதித்து நடத்தப்பட்ட யாகத்தில் கலந்து கொண்டதற்காக அக்னி பகவான் பத்திரகாளியாலும் வீரபத்திரராலும் தண்டிக்கப்பட்டு சாபம் பெற்றான். அக்னிக்கு சாபம் ஏற்பட்டதால் எந்த யாகத்திலும் கலந்து கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டது. யாகம் நடத்தப்படாததால் மழைவளம் குன்றியது, உயிர்கள் வாடத் தொடங்கின. இதனால் வருந்திய அக்னி தேவன் இத்தலம் வந்து லிங்கம் அமைத்து தீர்த்தம் உண்டாக்கி வன்னி இலைகளால் இறைவனை அர்ச்சித்து சாபம் நீங்க பெற்றான் என்பது வரலாறு. இங்கு வந்து வன்னி என்றால் அக்னி என்று பொருள். அக்னி தேவன் வழிபட்ட தலமானதால் இத்தலம் அன்னியூர் என்று ஆனது. இறைவனுக்கு அக்னிபுரீஸ்வரர் என்று பெயரும் வந்தது. தீர்த்தமானது அக்னி தீர்த்தம் என்றும் ஆனது. இது இந்த கோவிலோட தல வரலாறு. இந்த கோவிலோட தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. பார்வதி தேவி காத்தயாயன முனிவரின் மகளாக பிறந்து இறைவனை அடைய இத்தலத்தில் தவமாய் தவமிருந்தாள். இறைவன் பார்வதி தேவிக்கு காட்சி தந்து, இத்தலத்தின் அருகே உள்ள திருவீழிமிழலையில் திருமணம் செய்து கொண்டார். எனவே இது திருமணத் தடை நீக்கும் தலமாகும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சிவனுக்கு கோதுமையால் செய்த பொருளை நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் விரைவில் குணமாகும் என்பது ஒரு ஐதீகம். கட்டடம் கட்டுவதில் தாமதம் ஏற்பட்டால் ஏழு செங்கல் கொண்டு வந்து இங்கு வைத்து வழிபட்டு தொடங்கினால் தடையின்றி கட்டலாம் என்பது ஒரு ஐதீகம். இங்குள்ள பஞ்சமூர்த்திகளில் சோமேஸ்கந்தமூர்த்தி மிகவும் அழகானது. இது இந்த கோவிலோட பெருமைகள். இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்ப்போம் வாங்க. இத்தலத்தில் உள்ள இறைவன், அதாவது அக்னிபுரீஸ்வரர் வந்து சுயம்பு மூர்த்தியாக வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். அதே மாதிரி இத்தலத்தில் உள்ள முருகர் வந்து தனியாக காட்சி கொடுக்கிறார். அவங்களோட மனைவியான வள்ளி தேவியானுடன் காட்சி இல்லாமல் தனித்து இங்கே வந்து காட்சி கொடுக்கிறார். இது இந்த கோவிலோட சிறப்பம்சம். இந்த கோவிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க. முன் மண்டபத்தில் நால்வர் சன்னதி, வலப்பக்கம் வந்து அம்பாள் தரிசனம், சிறிய திருமேனி, நேரே மூலவர், துவார பாலகர்கள் வந்து கல் சிற்பங்களாகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே நுழைந்து வலமாக வரும்போது கருவறை சுவரில் அப்பர், அக்னிதேவர், கௌரி, சிவலிங்கம், காமதேனு பால் செறிவது போன்று சிற்பங்கள் உள்ளன. அதே மாதிரி விநாயகர், பாலசுப்பிரமணியர், கஜலட்சுமி சன்னதிகளும் தலமரமான வன்னி மரமும் இத்திருத்தலத்தில் இடம்பெற்றுள்ளன. இது இந்த கோவிலோட பொதுவான தகவல். இந்த கோவிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை ஏழு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதாவது திறந்திருக்கும்னா கோயில் அச்சர் வந்து பக்கத்தில் தான் இருக்கார். அந்த கோயில் அச்சரோட ஃபோன் நம்பர் வந்து முன்னாடி சுவற்றிலேயே இருக்கும். நீங்கள் போய் அந்த கோவிலில் யாரும் இல்லைங்கன்னா நீங்கள் எனி டைம் எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். க்ளோசிங் டைம்னு ஒன்று கிடையாது. அவர் வந்து காலையில் வந்து அந்த பூஜையை முடிச்சுட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எப்போ வேணாலும் வந்து அவர் வந்து திறந்து நீங்கள் வந்து மூலவரையும் தாயாரான கௌரி பார்வதியும் நீங்கள் பார்க்கலாம். இது குறிப்பிட்ட டைம்லாம் கிடையாது. ஏழு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் எப்போ போனாலும் இந்த கோவிலை வந்து நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா ஐயர் இருக்க மாட்டார். அங்கே ஃபோனுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஃபோ டக்குன்னு வந்துடுவார். இந்த ஒரு மணிக்கு மேலே நடை அடைக்கிறது அதெல்லாம் கிடையாது. நீங்கள் போயிட்டு இல்லை அர்ச்சகர் இல்லைன்னா நீங்கள் ஃபோன் பண்ண உடனே வந்துடுவார். இது இந்த கோவிலோட திறக்கும் நேரம். இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா வைகாசி விசாகம், மாசி மகம், பிரதோஷம் ஆகிய நாட்களில் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கோவிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா திருமண தடை உள்ளவர்கள் இங்கே வந்து வழிபடலாம். அதே மாதிரி வீடு கட்டுவதில் ஏதாவது வாஸ்து குறைபாடு இருந்ததுன்னா இங்கே வந்து வழிபட்டுட்டு போகலாம். அதே மாதிரி முக்கியமாக இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் இங்கே வந்து வழிபட்டுட்டு போகலாம். இது அந்த கோவிலோட பிரார்த்தனை. கோவிலோட அமைப்பை விரைவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ராஜகோபுரம். ராஜகோபுரத்துக்கு பக்கத்துலேருந்து விநாயகர் சன்னதி இருக்கும். அதை வழிபட்டுட்டு ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்தீங்கன்னா நந்தி பகவான், அதுக்கு முன்னாடி பலிபீடம் இருக்கும். நந்தி பகவானுக்கு அடுத்து வந்து ஒரு மண்டபம் இருக்கும். மண்டபத்துக்குள்ளே வந்து மூலவரான அக்னிபுரீஸ்வரர், கௌரி பார்வதி தாயார், அதுக்கப்புறம் வந்து நடராஜர் சிலை இருக்கும். அதே மாதிரி நால்வர் சன்னதியும் அங்கே இருக்கும். அந்த மண்டபத்தை சுற்றி மதிர்ச்சுவற்றில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருப்பார், லிங்கோத்பவர் இருப்பார், துர்க்கையம்மன் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த திருச்சுற்றில் வந்து அழகாக இருக்கும் ஒரு சிற்பங்கள். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அக்னிபுரீஸ்வரர், கௌரி பார்வதி, சிவலிங்கம், காமதேனு வந்து பால் சுரப்பது போன்ற ஒரு அழகான சிற்பங்கள் இருக்கும். நான் அதை எடுத்து போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தனித்தனி சன்னதிகள் எதுக்கு எதுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் முருகனுக்கும் கஜலட்சுமிக்கும் இங்கே வந்து தனித்தனி சன்னதிகள் உள்ளேயே இருக்குது. மிகவும் பழமையான திருக்கோவில், ரொம்ப பழுதடைந்து காணப்படும். நான் வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது இந்த கோவிலோட அமைப்பு. அடுத்து வந்து இந்த கோவிலோட முகவரி என்னன்னு பார்ப்போம் வாங்க. திருவாரூர் மாவட்டம் அன்னியூர் எனும் கிராமத்தில் இந்த திருக்கோவிலானது அமையப்பெற்றுள்ளது. வழித்தடம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து வரீங்க ரெண்டு வழியில் வரலாம். ஒன்று வந்து கும்பகோணத்துலேருந்து திருமலை ராஜபுரம், அதுக்கப்புறம் வந்து கோனேரி ராஜபுரம் வந்து வரலாம். அப்படி இல்லைன்னா கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகும் வழியில் எஸ் புதூர் அப்படின்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்கும். எஸ் புதூர்லேருந்து நீங்கள் வந்து வடமட்டம் வரணும். அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் நினைக்கிற வடமட்டம். வடமட்டத்திலிருந்து பக்கத்துலேயே ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவிலேயே இத்திருக்கோவிலானது அமையப்பெற்றுள்ளது. இது அந்த கோவிலோட வழித்தடம். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.